So இது தர்காவோட உள்ள என்ட்ரி. நீங்கள் பாத்தியா கொடுக்கணும் அப்படின்னா பொட்டுக்கடலை, சர்க்கரை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் கடைகள் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு உருஸ் எனும் சந்தனக்கூடு விழா. ஸோ நூற்றி எண்பத்தோராவது வருஷமா இங்கே நடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நைட் அப்படியே எல்லாம் பாய் விரிச்சு இதில் படுத்திருக்க மாதிரி அப்படியே அங்கே எல்லாம் படுத்துப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மு மெஸ்ஸுக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாருமே தலைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தோசை ஒரு ஆம்லேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் தர்காக்குள்ளே போய் பார்த்து நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பயணம் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதம்பாளையத்தில் உருசு, அதை பார்க்கறக்காக தான் நானும் என்னோட அண்ணன்களும் கிளம்பி ரெடியாக போயிட்டுருக்கோம். நம்ம ஏரியாவில் பக்கத்தில் நடக்கிற ஒரு பெரிய உருசு, சூப்பராக இருக்கும். பாட்டு கச்சேரிலாம் விடிய விடிய நடக்கும். இன்றைக்கி அங்கே கந்திரி சாப்பாடு நடக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா சந்தன கூடலாம் இழுப்பாங்க. நான் உங்களுக்கு போகிற வழியெல்லாம் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டிடுறேன். உள்ளே எங்கள் அண்ணன் உட்காந்துருக்காப்புல, அந்த பக்கம் சேக்கண்ணன் உட்காந்துருக்காப்புல, அப்புறம் நம்ம ரியாஜ் அண்ணன். ஸோ நாங்கள் நாலு பேரும் தான் இப்போ தர்காக்காக போக போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kasu illa. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
சேக்கண்ணன் ஓட்டுறாப்புல, எங்கள் அண்ணன் ரபிக்கு உட்காந்துருக்காப்புல, அப்படியே நம்ம ரியாஜ் அண்ணன் ப்ளூடூத்துக்காக பாட்டு போட்டுட்ருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மதியானம் என் தங்கச்சி கல்யாணம் ஒன்று பிரியாவது, அதை முடிச்சுட்டு வந்தோம். நல்ல சாப்பாடு, அதுக்காக ஒரு செவனை செரிமானம் ஆகலை. அது போக இன்றைக்கி பயங்கரமான வேலைங்க. ஏன்னா நம்ம வீட்டு கல்யாணம் இல்லை, நாம தான் இழுத்து போட்டு எல்லாம் செய்யணும். நல்லபடியாக முடிஞ்சிச்சு. கரெக்டாக இப்போ நம்ம வேலாயம்பாளையத்தில் நின்றுட்டு இருக்கோம். வேலாயம்பாளையம் வந்த உடனே நம்ம சத்திய அண்ணன் கடையில் பானிபூரி சாப்பிடலான்னு சொல்லி சேக்கண்ண வண்டி நிறுத்திட்டாப்புல. ஸோ உடனே நம்ம சத்திய அண்ணனுக்கு வந்து நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருப்பேன் இந்த பானிபூரி கடையை. ஸோ அதையும் நான் ஐகார்டில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்க. சத்யனா அப்படியே இங்கிட்ட ஒன்று போடலாம். உங்களுக்கு இந்த மலை கோயிலோட ஹிஸ்ட்ரி கூட ஒன்று போட்டிருப்பேன். நம்ம வேலாயுதம்பாளையம் முருகன் கோயில் சொல்லி தேர் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு ஐகார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்க. அதெல்லாம் சூப்பராக இருக்கும். சேர மன்ன கல்வெட்டு இருக்கிற கோயில்னு சொல்லி ஒரு குகை மாதிரி போயிருக்கும். நான் ஃபுல்லாக லென்த்தாக எடுத்து போட்டிருப்பேன். சூப்பராக இருக்கும், செக் பண்ணி பாருங்க. ஒரு பானிபூரி என்ன நான் போட்டாச்சா பானிபூரி? ஸோ சத்திய அண்ணன் கடையில் பானிபூரி பர்சனலாக நான் சொல்கிறேன், டேஸ்ட்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும், தெளிவாக போடுவாப்புல. வீடியோவிலே பாருங்க தெரியும். சரி சரி, நான் சாப்பிடணும் சாப்பிடணும். ஏன் உனக்கு வேண்டாமா?
வா, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சு, ஏன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. பானிபூரி சாப்பிட்டுட்டு, சரி மசால் பூரி சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே அங்கே போய் பார்க்கலாம். தர்காவுக்கு நேராக ஆப்போசிட் பின்னாடி பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வசதி உங்களுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே ஒரு நாற்பது காருக்கு மேலே நிற்கிது. நம்ம இங்கே வந்தோம்னாலும் காரு பைக் எல்லாத்தையும் நிறுத்திட்டு அப்படியே நம்ம இங்கே நடந்து போய்க்கலாம். உங்களுக்கு இந்த ஏரியா தர்கால தான் பார்த்தீங்க அப்படின்னா கட் அவுட்லாம் நிறைய வைப்பாங்க. நம்ம ஊர் உருசுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தனம் கொடுக்குற அளவுக்கு கட் அவுட்லாம் வச்சதில்லை. நானும் ஆசைப்பட்டிருக்கேன் நம்ம ஊர் சந்தனம் கொடுக்கலாம் கட் அவுட் இருந்தால் சூப்பராக இருந்திருக்குமேனு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, ரெண்டு பக்கம் உங்களுக்குலாம். ஸோ இந்த லைன்ல கட் அவுட்ஸ் நிறையா இருக்கு. ஸோ இது தர்காவோட உள்ள என்ட்ரி. நீங்கள் பாத்தியா கொடுக்கணும் அப்படின்னா பொட்டுக்கடலை, சர்க்கரை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் கடைகள் இருக்குது. நீங்கள் இதில் வாங்கிட்டு உள்ளே போய்க்கலாம். நல்லா க்ரௌடு இருக்குங்க மக்களே உள்ள. உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஃபுல்லாக க்ரௌடு. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்கெஸ்ட்ரா நடக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உட்காந்து பாடுவாங்க. நூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு உருசெனும் சந்தனக்கூடு விழா. ஸோ நூற்றி எண்பத்தோராவது வருஷமா இங்கே நடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நைட் அப்படியே எல்லாம் பாய் விரிச்சு இதில் படுத்திருக்க மாதிரி அப்படியே இங்க எல்லாம் படுத்துப்பாங்க. விடிய காலையில சந்தனக்கூடு இருப்பாங்க. உங்களுக்கு தர்கா இதுதான் தர்கா. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி இந்த லைன்ல நம்ம உள்ள போனோம் அப்படின்னா சாப்பாடு, அதாவது பெண்களுக்கு தனியா ஆண்களுக்கு தனியா போடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நான் பக்கத்துல போயிட்டு அப்டேட் பண்றேன். ஸோ கிரௌடு நல்லா இருக்குல்ல? நான் சொன்ன மாதிரி இன்னொரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துருந்தா சூப்பரா இருக்கும். பட் விடிய விடிய இங்க கிரௌடு வந்துட்டே தான் இருக்கும். நல்லா இருக்கும், அட்மாஸ்பியர் பார்க்க சூப்பரா இருக்கும். தர்காக்குள்ள பாத்தியா கொடுக்குற இடத்துல எல்லாம் இன்னும் கிரௌடு சூப்பரா இருக்கு. நான் சந்தனக்கூடு காலையில இழுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த சந்தனக்கூடு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. நான் அந்த சந்தனக்கூடு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த உருசோட சந்தனக்கூடு பாத்தீங்கன்னா இதுதான். இதுக்குள்ளதான் காலையில சந்தனம் ஜோடிச்சு வச்சு உருசை வந்து இழுத்துட்டு வருவாங்க. அந்த சந்தனக்கூடுன்னு சொல்றது நம்மளோட பெரியம்மா இங்க உட்காந்துருக்காங்க. நான் இப்பதான் பார்த்தேன். நம்மளோட பெரியம்மாவும் பாப்பா உட்காந்துருக்காங்க. நான் காட்டுறேன். ஏய்.
எப்போ வந்தீங்க? எட்டு மணிக்கே வந்துட்டீங்களா? ஓகே. நிலாக்கு ஏதோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல, பார்க்கலாம். எதுக்கு மேல க்ளீன் பண்ணி துடைக்கிறக்கா? ஓகே. அஞ்சானக்கா ஒரு ஹாய் சொல்லு, ஒரு ஹாய் சொல்லு நிலாக்கா. இங்க பாத்தீங்க அப்படின்னா தொப்பி கடை. தொப்பி எல்லாம் வெரைட்டி வெரைட்டியா நிறையவே இருக்கும். புர்கா இருக்கு, பாத்திர கடை இருக்கு, தோடு கடை இருக்கு, உங்களுக்கு அப்படியே பொம்மை கடையா இருக்கு. என் கூட வந்தவனுங்க என்னை விட்டுட்டு போயிட்டானுங்க போல. காணோம். நம்ம போய் பார்க்கலாம் அவனுங்கள. சாப்பிட்ற இடத்துக்கு பக்கத்துல வந்துட்டோம். உள்ள சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. ஏ ஹாய் சொல்றா, ஜாலியா இருக்கா? சாப்பிட்டியா? தனியா போய் சாப்பிட்டு வந்துட்டீங்க என்ன விட்டுட்டு. ஆ சாப்பிட்டியாடா? சாப்பாடு எப்படி இருந்துச்சு? செம்மையா இருந்துச்சா? சரி ஓகே, நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டுமா? வெயிட் பண்ணுவீங்களா, கிளம்பிடுவீங்களா? சரி நான் சாப்பிட்டு வரேன், உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே. உள்ள பாத்தீங்கன்னா இதான் நம்ம சாப்பாடு போடுற இடம். எல்லாம் உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டா நம்ம சாப்பிடலான்னு உள்ள வந்திருந்தோம். சாப்பாடு வந்து முடிஞ்சிருச்சு போல, கொஞ்சம் நேரமா வந்திருக்கலாம். ஏன்னா மணி பத்தே கால் ஆயிருச்சு. அவன் தம்பியெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டான், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. சேக்கன ரியாஜன் எல்லாம் வருத்தத்தோட திரும்பி போயிட்டாப்ல. ஒரு ஆனால் நல்ல கூட்டம் இருந்துச்சு. இந்த லைன் ஃபுல்லா இருந்துச்சு. அந்த பக்கம் ஃபுல்லா லேடிஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா இவ்வளவு நேரம் வர எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டுட்டு தான் இருந்தாங்க. இப்ப கரெக்டா நம்ம வந்து பத்தே கால் ஆயிடுச்சுங்கனால நம்ம உள்ள வரப்ப ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஆனா இப்ப என்ன அது டிஃபன் சாப்பிட போறோமா இல்ல பிரியாணி ஏதாவது அந்த மாதிரி சாப்பிட போறோமா?
பார்க்கலாம், எது நல்லா இருக்குதுன்னு பார்க்கலாம். பிரியாணி இருந்தாலும் ஓகே, இல்லை புரோட்டா இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் ஓகே.
எனக்கு தோசை இட்லி கிடைச்சா போதும்.
அது இந்த நேரத்தில் கிடைக்குமான்னு டவுட்டாக இருக்குது.
கிடைச்சிரும் கிடைச்சிரும். வேலூர்ல கொஞ்சம் கடைகள்லாம் நிறைய இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏத்தாப்புல கூட திண்டுக்கல் வேலு பிரியாணிலாம் இருக்கு, டிஃபன் சென்டர். ஓகே, எப்படி இருக்கு? நீ ரொம்ப நாள் கழிச்சு உருசுக்கு வரையில நல்லா இருக்கா இந்த பக்கம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. முன்ன பார்த்ததுக்கு இப்போ பரவாயில்ல. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து இன்னைக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் வந்துருக்கு.
மாற்றங்கள் வந்திருக்கு. நம்ம ஊர் உருசுக்கு போட்டுருவோமா கட் அவுட் இந்த மாதிரி வரிசையா?
இந்த மாதிரி போடுறது பார்க்கலாம், இன்ஷால்லா பார்க்கலாம்.
கொஞ்சம் சிரமம் தாங்க.
சிரமம் தான்.
இது நம்ம வேலூர் பஸ் ஸ்டாண்டுங்க. பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம வேலூர் வந்தோம் அப்படின்னா பஸ்ல வந்தாலும் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிக்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டீங்க அப்படின்னா அதான் பாருங்க, ஒரு நூறு மீட்டர் தான் தர்கா லைட் இருக்குது பாருங்க, நடந்து போற தூரம் தான். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நம்ம கொடுமுடியிலேருந்து பஸ் இருக்கும். அந்த பக்கம் நாமக்கல்ல இருந்து வரவங்க, ஈரோட்லேருந்து வந்தாலும் உங்களுக்கு எஸ்கேடி ட்ரிபிள் எஸ் இருக்கு. அந்த மாதிரி பஸ்ல வந்து இங்கே இறங்கிட்டோம் அப்படின்னா இங்கிருந்து டேரெக்டாக நம்ம தர்காக்கு இறங்கி நடந்து போயிடலாம். நீங்கள் காரு பைக்கில் வந்தாலும் அங்கே பார்க்கிங் பண்ணிக்கலாம். அங்கே பக்கத்தில் ஒன்று ரெண்டு ஹோட்டல் இருந்துச்சு, எல்லாம் சிக்கன் ரைஸ் தான் இருந்துச்சு. ஸோ சிக்கன் ரைஸ் வேண்டான்னு சொல்லி இங்கே ஒரு மெஸ் இருக்குது பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். போய் பார்க்கலாம். ஏன்னா மணி பத்தரை ஆயிடுச்சு, அதான் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மு மெஸ்ஸுக்கு தான் சாப்பிட வந்திருக்கோம். எல்லாருமே தலைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தோசை ஒரு ஆம்லேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் தர்காக்குள்ளே போய் பத்தியா கொடுக்கணும். ரியாஜனா எப்படி இருக்குது தோசை? சுமாராக இருக்குதா? சரி ரைட்டு. சரி நம்ம சாப்பிட்ருவோமா, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? வாங்க நான் உங்களுக்கு டேஸ்ட் காட்டிடுறேன் எப்படி இருக்குன்னு.
Review for dosa. Bismillah. பத்தரை ஆயிடுச்சு இல்லை? ஓகே தான், பசிக்கு ஓகே தான். நல்லா இருக்குண்ணா. தோசை மாதிரி இல்லை, கொஞ்சம் வேகமாக எடுத்துட்டாரு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கணும். ஆ மொத்தமாக கல் தோசை மாதிரி மொத்தமாக போட்டாங்க. நைஸாக இருக்கணும், அவ்வளோதான். வேற எல்லாம் ஒன்றும் இல்லை, ஓகே தான். ஓகே, என்ன நான் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோம். தர்கா உள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் தர்காக்குள்ள. இந்த லைன் நம்ம உள்ள போனோம்னா தர்காவை பார்க்கலாம். க்ரௌடாக தான் இருக்கு. ஓ, அங்க நல்லா அங்கதானே போகணும் உள்ள போறதுக்கு.
அருள்வாயா எங்கும் அருள்வாயா எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சஞ்சலம் தீர்த்திடுயா. உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் கொஞ்சம் ஆற்றல் இருந்தோம் அருள்வாயா.
உள்ள பாத்தீங்க அப்படின்னா தர்காக்குள்ள போயிட்டு ஃபாத்தியா கொடுத்தோம். ஃபாத்தியா கொடுத்து முடிச்சோடனே கிளம்பியாச்சு ஒரு வழியா. எனக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அவனை கார் எடுத்துட்டு வந்துட்டானுங்க போல, இங்க நிப்பானுங்க போல. எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருந்தானுங்க, வாடா போலாம் போலான்னு. ஏய் இருங்கடா கொஞ்ச நேரம் பாட்டு கச்சேரி பார்த்துட்டு போலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லடா டைம் ஆச்சு போலாம் அப்படின்ட்டானுங்க. கார் வந்துருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, லைக் பண்ணாம யாராவது பார்த்துட்டு இருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிருங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்க பார்க்க முடியும். உங்களுடைய கமெண்ட்ஸ், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே தாராளமாக வரவேற்கப்படும். ஸோ உங்களோட கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக பதிவு பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.